நாகையில் முக்கிய அரசியல் பிரமுகர் இல்ல திருமண விழா இன்று மேலக்கோட்டை வாசல் பகுதியில் அமைந்துள்ள தனியார் திருமண அரங்கில் நடைபெற்றது. இதில் விழாவிற்கு வந்த வாகனங்கள் சாலையில் போக்குவரத்துக்கு இடையூறாக நின்று கொண்டிருந்ததால் அப்பகுதியில் பெரும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. இதனால் சுமார் 12 மணி அளவில் நாகை அரசு மருத்துவமனைக்கு வந்த 108 ஆம்புலன்ஸ் நீண்ட நேரமாக சாலை கடந்து செல்ல முடியாமல் நின்று கொண்டிருந்தது. 5 நிமிடத்தில் அரசு தலைமை மருத்துவமனைக்கு செல்ல வேண்டிய ஆம்புலன்ஸ் வேறு வழியின்றி மாற்று வழித்தடத்தில் காலதாமதமாக அரசு மருத்துவமனைக்கு சென்றடைந்தது. மேலும் இச்சம்பவம் பொதுமக்கள் மற்றும் வாகன ஓட்டிகளிடையே பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது.
ஆ?
தேசி சரவணன் தானே?